பகல்காம் என்ற பகுதியில் நேற்றைக்கு நடந்த அந்த தீவிரவாத தாக்குதல், அதில் இன்றைய நிலவரப்படி, இப்போதைய நிலவரப்படி இருபத்தி ஆறு பேர் இறந்திருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை யூடியூப் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த சம்பவத்தில் யார் ஈடுபட்டார்கள் என்பதை விரைந்து கண்டுபிடிக்க வேண்டும் என்று Tamilnadu முதல்வர் வந்து கண்டிப்பாக ஒன்றிய அரசுடன் Tamilnadu அரசு இணைந்து பணிபுரியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
நாங்கள் உங்களை மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆமாம், அதையும் சொல்லியிருக்கிறார், சேர்த்து அதையும் சொல்லியிருக்கிறார். தலைவர் வந்து உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டும், இது வந்து பாதுகாப்பு குறைபாடு அப்படிங்கிறதையும் பதிவு செய்திருக்கிறார்கள். யூடியூப் சார்பாக ஒன்றிய அரசை கண்டிப்பதோடு ஆழ்ந்த இரங்கலையும் பதிவு செய்து கொள்கிறோம். ஓகே, ஆயிரத்தி எடுத்துடலாமா?
என்னது?
ஆயிரத்து ஆயிரத்தி எடுங்க.
See, what I say, what I am saying is calculus is U to U two B is is equal to C D E F.
ஆ சொல்லுங்க. ம் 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 In integral calculus, what is called that uh, theory name?
Mm. Yeah, that is called a vector.
Hmm.
Vector called a அப்படி போகுது, அப்படி போகுது.
Oh, okay. அப்படி அப்படி வந்து இப்படி.
ஆமாம், இன்டகிரேட்டட் அண்ட் கொலாப்ஸ் அப்படிலாம் கிடையாது.
ஓகே. ஒருவேளை இப்போ இப்படி இருந்து அப்படி அப்படி வாய்ப்பு இல்லை, இப்படி இருந்து தான் அப்படி.
இப்படி தான், இப்படி இப்படி தான் போகுது.
ஓகே, இப்போ எதுக்கு இவ்வளோ நேரம் இப்படி சுற்றி சுற்றி பெறாத்திக்கிட்டு இருக்கோம், எதுக்கு எதுக்கு இப்போ இதை கையில் வச்சுருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
அவங்களுக்கே அவங்களுக்கே தெரியும் அது.
அவரை பற்றி ஒரு வெரைட்டி ரைஸ் போடலாமே அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. சரி, எனக்கு இந்த வீடியோக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கேள்வி.
என்னது?
இல்லை, அந்த ஆள் வந்து ஒரு ஒரு அரசியல் ஆளாவே மதிக்க மாட்டீங்களா? அதனால கன்சிடரே பண்ண மாட்டீங்களா? ஆ சொல்லுங்க பாப்போம்.
ஏன் என்ன இருந்தாலும் ஒரு கட்சியோட event management event management manager அவர். அவர் வந்து அப்படிலாம் பார்க்கக்கூடாது தம்பி.
அதுதான் அதுதான் கேட்குறேன். என்ன
ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் எங்க என்னங்கிறது அப்படின்னா என்ன?
என்னது
A to Z, A to Z அவருக்கு தெரியும்.
அவருக்கு தெரியும்?
நீ வந்து
மண்டப அந்த மேடை ஏற்பாட்டுல இருந்து பின்ன
பாத்திரம் கழுவுறதுலேருந்து பெயிண்ட் அடிக்கிற வரைக்கும் எல்லாமே தெரியும் அவருக்கு.
எல்லாத்தையும்.
எல்லா கான்ட்ராக்டும் கையில் இருக்கும், எல்லா வெண்டார்ஸும் அவர் கையில் இருப்பாங்க.
ம் ஆ Tamilnadu ட்டில் மட்டும் லாட்ரி கான்ட்ராக்ட் கிடைக்காது, கவலையே படாத, உனக்கு கிடைக்காது, அது மட்டும் உனக்கு கிடைக்காது.
நீ சாதகம் நினச்சிக்க கூடாது. ஆ, அது கிடைக்காது, அது கிடைக்காது.
ஏன் அவர் அவர் ஏன் அவருக்கு ஒரு ரிபட்டல் இல்லை, அந்த அளவுக்கு ஒரு கன்சிடரேஷன் ஏன் யூடியூப் கொடுக்க மாட்டேங்குது?
ஏன்னா கொஞ்சம் இதாக பேசுறாப்புல, அதிக பிரசங்கித்தனமா பேசுறாப்புல, பேசுறதுல பொய் பேசுறாப்புல, உண்மையை மறைச்சு சங்கி மாதிரியே பேசுறாப்புல, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அவர்கிட்ட இருக்குது.
ம் இரிட்டேஷனாக இருக்கவங்களாம் வீடியோ போட முடியாது போய்.
ஆஹ் அந்த மாதிரிதான் இருக்கிறாப்புல. ஏன்னா நம்மளும் நல்லவன், இங்கேருந்து விசிக்கால தான் போயிருக்கிறாப்புல. சரி நல்ல பையன் தான், ஒன்றும் பண்ண மாட்டாப்புலன்னு பார்த்தா பண்ண
பிசி காலே பண்ண போய் தான் விரட்டி விட்டுருக்காங்க.
பண்றது முழுக்க சங்கீத்தனமா இருக்குது. காஞ்சி பெரியவர்கள் தெய்வத்தின் குரல் புக்கு நீ படிச்சிருக்கிறியா இல்லையா? உன்னை என்னத்தால போட்டு நம்ம வந்து வெளுக்கிறது?
உள்ள உள்ள கேட்க வேண்டிய கேள்வியில இங்கேயே கேட்டீங்கன்னா உள்ள போய் என்ன கேட்கறது?
நம்ம உள்ள வந்துட்டோம் ஆல்ரெடி.
அது இன்னும் பின்னாடி இருக்குல்ல. சரி, இப்போ அந்த சில்பா குமார் அவர்கள் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்டு மேனேஜர் அவர்கள் தந்தி டிவிக்கு ஒரு பேட்டியை கொடுக்குறார்.
மேனேஜர்
அந்த பேட்டியில பல விஷயங்களை வந்து
நாற்பத்தி ஏழு ஐம்பது நிமிஷம்.
ஆமா அப்படியே வந்து அரசியலை கக்கி தள்ளி இருக்காரு.
ம். ம்.
ஆனா விடாம இந்த மாதிரி பீஸுகள்லாம் சிக்கினாலே வச்சு வச்சு நல்லா ஃபன் பண்ணுவாங்க போல் இருக்கு.
தம்பி, நான் அந்த ஆளு இது வரைக்கும் ஒரு நாலஞ்சு இன்டர்வியூல பத்து இன்டர்வியூ கொடுத்துட்டு போன்னு வச்சுக்கேன், அவன் எல்லா இன்டர்வியூ ஒரே தான் பேசியிருப்பான்.
என்ன ம் ஒரே மேட்டர் தான்.
புது விஷயமோ புது தகவல் புது தத்துவம் நான் என்னட்ட ஒன்னே மட்டும் தான் இருக்குது.
நீ என்ன வேணா கேளு.
பத்து இன்டர்வியூல ஒரே செய்தி தான் பேசியிருப்பான் அந்த ஆளு.
ஆஹ் இப்படி பாக்கணும்னு என்னைக்கும் வார்த்தை மாறாம இருக்காரு பார்த்தீங்களா?
எப்படி அது சரிதான் கிடையாது.
நேத்து ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சா, என்னைக்கு நீங்க போட்டாலும் ஒரே பேச்சு.
ம்.
அது அது ஒரு நல்ல குவாலிட்டி இல்லை. நீங்க அப்படி பார்க்க கூடாது.
கரெக்டு தான்.
ஸோ அப்படி வந்து நிறைய விஷயங்களை கக்கி இருக்கிறார். அதுல முக்கியமா ட்ரோலுக்குள்ள மொத்தமே ட்ரோலுக்கு தான் உள்ள இருக்கு. அதுல வைரலா இருக்கிற விஷயம் வந்து இந்த ஜெயலலிதா அவர்களுடைய கூட்டணி பத்தி பேசுறது. இப்போ அந்த கிளிப்பை போடுங்க.
ம்.
அதிமுக ஒருவேளை நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க, மேடம் ஜெயலலிதா இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும்? உங்களால ஒன்றிய அரசு வந்து கூட்டணி உருவாக்கி இருக்க முடியுமா?
அவங்களும் பிஜேபியோட கூட்டணி வச்சவங்க தானே.
இல்ல. என்ன சொன்னாங்க? தொண்ணூத்தி ஒன்பது முடிஞ்ச பிறகு ஒரு மாநாட்டுல சொன்னாங்க, நான் நான் தவறு செய்து விட்டேன், என் வாழ்நாள் முழுவதும் நான் என்றைக்கும் பாஜகவோடு சேர மாட்டேன்.
இனி என் வாழ்நாள்ல கிடையாதுன்னாங்க. ஆனா அவங்க வாழ்நாள்ல அடுத்த தேர்தலே வச்சாங்க கூட்டணி.
ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம் இல்லைங்க, தொண்ணூத்தி ஒண்ணுக்கு அப்புறம் சேரவே இல்லை.
அதெல்லாம் அரசியல சொல்றது தானே. ரெண்டாயிரத்தி நாலுல சேர்ந்தாங்க.
நான் சொன்ன.
ஆமா, இதுக்கு பேர் தான் பொது புத்திங்கிறது. இதுக்கு பேர் தான் பொது பொது புத்தி.
இதுவே பொது அறிவு. ஆஹ்
ஜெயலலிதா மேடம் அயர்லி லேடின்னு சொல்லியிருக்காங்களே, அதை வச்சு அப்படியே ஏதோ உருட்டுறது.
ஆமா.
அவர்கள் இருந்தால் இது நடந்திருக்காது, அவர்கள் இருந்திருந்தால் இன்னும் கம்பீரமா, அதெல்லாம் கிடையாது.
யாரோ ட்விட்டர்ல இல்ல யாரோ ஒருத்தவங்க ட்விட்டர்ல இருந்தாங்க, ஏய் அந்த அம்மா இரும்பு பெண்மணி இல்லடா, இரும்பு கம்பிகளை எண்ணிய பெண்மணி அப்படின்னு. ஆஹ் நம்ம இதுல அருவியில வந்து ஒரு தோழர் வந்து மேடை பேச்சுல பேசியிருந்தாரு.
ம்.
வாய்ப்பு இருப்பவங்க அந்த வீடியோ போய் பாருங்க.
இல்ல அதாவது எடுத்த உடனே அவங்க இப்ப இருந்திருந்தாங்கன்னா அவங்க அப்படி பண்ணியிருப்பாங்க, இப்படி பண்ணியிருப்பாங்க, அதுக்கெல்லாம் என்ன சான்றது?
ம் ம் இல்ல இப்ப எனக்கு அடிப்படையில் ஒரே ஒரு கேள்விதான், அந்த அம்மா இருந்தாங்கன்னா இப்படி நடந்திருக்குமா? பாரு, ஏதோ பேசணும்னு பேசக்கூடாது. அந்த அம்மா இருந்திருந்தாங்கன்னா முதல்ல சிஎம்மா இருந்திருப்பாங்களா?
ம்.
ஆஹ் அதிமுகவோட தலைவரா அவங்க இருந்திருக்க முடியுமா தொடர்ந்து? அவங்க வந்து பரப்பன சிறையில இருந்திருப்பாங்க இல்லையா?
ம்.
தீர்ப்பு என்ன வந்தது? அவங்க அவங்க கன்விக்டட், அவங்க கன்விக்டட், அதான் சொல்றேன், கன்விக்டட் அவங்க.
அக்யூஸ்டு அக்யூஸ்ட்ல கன்விக்டடு. ம்.
ஆஹ் அவங்களும் வந்து ஆஹ் ஏ ஏ டூ சின்னம்மா அவங்களோட சேர்ந்து அவங்களும் ஊதுபத்தி உருட்டி இருக்கணும்.
ஏ ஒன் ஏ ஒன்
ஏதாவது ஒரு லாஜிக். நான் என்ன வரேன், அந்த அம்மா இருந்திருந்தா அந்த கூட்டணி இருக்குமா இல்லையா? கொஞ்சம் ஓப்பனா சொல்லு. அந்த அம்மா இருந்திருந்தா உங்க வெட்டி தலைவர் கட்சி ஆரம்பிச்சிருக்க முடியுமா முதல்ல? ஜனநாயகங்கிற டைட்டில் வச்சிருக்க முடியுமா முதல்ல?
இப்படி தானே போய் நிக்கணும்.
ஆமா.
நாங்கள் உங்கள் வெற்றிக்காக அணில் போல உழைத்தோம் அப்படின்னு சொன்னீங்கல்ல.
ம் உங்க அணிலா இருக்க, உங்க பண்ணையாருக்கு அணிலாருன்னு பேர் வந்தது காரணமே அந்த சம்பவம் தான். இப்படி அதாவது இவங்க வந்து அரசியல் பொது அறிவு தான் கிடையாதுன்னா யார தலைவரா ஏத்துக்கிறாரோ அந் அவரை பத்தி புரிதல அறிவு கூட கிடையாது.
இல்ல இல்ல இன்னைக்கு இல்ல இன்னைக்கு இவ்வளவு பொங்குற இந்த விஜய் தலைவா படத்தப்ப காவலன் படத்தப்ப என்னத்தை பொங்குனாப்புல இன்னைக்கு?
ம் ம்
அன்னைக்கு இன்னைக்காவது எந்த இல்ல எந்த பிரச்சனையும் யாரும் கொடுக்கல அவருக்கு, அவரா வந்து கத்திக்கிட்டு இருக்கிறாப்புல.
அதான் கொடநாட்டுல போய் வச்சார்ல பொங்கல். ம்
அன்னைக்கு நேரடியா தலைவா படத்துக்கு பிரச்சனை, டைம் டு லீட் அப்படின்னு ஒரு வாசகம் போட்டதுக்காக அந்த படத்துக்காக ரிலீஸ் பண்ண விடல.
ம் டேக் போட்டு டேக்லைன் அது. ம்
நீ சரியான ஆளா இருந்தா நான் பாத்துக்கிறேன். அன்னைக்கு நீ கட்சி ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா நீ சரியான ஆளு, கெத்து.
ம் நீ கெத்து. ஆ
அன்னைக்கு போய் பம்மிட்டு அணிலார் போல் இருந்து கொண்டு அன்னைக்கெல்லாம் சும்மா இருந்துட்டு ம்
சர்க்கார் படத்துக்குன்னு நினைக்கிறேன்ல, போஸ்டர் கிழிச்சாங்களே, என்ன படத்துக்கு? சர்க்காருக்கு தானே?
தெரியல
ச சர்க்காருக்கு தானப்பா போஸ்டர் கிழிச்சாங்களே, போஸ்டர் கிழிச்சாங்க, கட் அவுட்டுகளை கிழிச்சாங்க, ஃபேன்ஸ் அடிச்சாங்க.
யாரு கிழிச்சா அது சொல்லு.
யார்? அதிமுக காரங்க தான், வேற யாரு? ஆ அப்போ கூட இருந்தாலும் அமைதியாக தாங்க இருந்தான்.
ம்
அப் அடுத்த படத்தோட ஆடியோ லான்ச்னு நினைக்கிறாங்க. நண்பா என் ஃபேன்ஸு மேலே மட்டும் கையை வைக்காதீங்க நண்பா. அப் இல்லை என்னது இது? அதையும் பேர் சொல்லி சொல்லலை. மோடிக்கு தான் பயம்னா எடப்பாடிக்கு கூட பயம். அப்போ கூட எடப்பாடி பேரை சொல்லல.
ம்
இப்படி இந்த லட்சணத்துல இருந்துக்கிட்டு இப்ப என்ன பிரச்சனை உனக்கு?
மேடம் இருந்திருந்தா இதான் நடந்திருக்கும்.
ம் மேடம் இருந்தா என்ன நடந்த என்ன நடந்திருக்குன்னா
பாசிசம் அப்படின்னு சொல்லிக்கிற.
ஆசிசமா கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா வச்சுங்களேன், அடுத்து இப்படி டிஷர்ட்டை போட்டு ஐடி விங்க்கு முன்னாடி உட்காந்து பேசியிருக்க முடியாது. இப்படி கையை கட்டிட்டு அந்த அம்மாவுக்கு முன்னாடி தான் இன்னும் பேசியிருக்கலாம். அதனால எதை பேசுறதுனாலும் ஒரு கூடுபாடோட பேச எனக்கு ஒரு இரிட்டேஷனா இருக்குது. இது இதை கொஞ்ச நேரம் வச்சுட்டு என்னால் இப்படி கையில வச்சுக்கிட்டே பேச முடியல.
ஏன்
எப்படி இருந்தாலும் உட்காந்து பேசிட்டு கருமத்தை எவன் இப்படி பேசிட்டு இருக்கான்னு தெரியல.
அதான்டா அவன் ஸ்டைலு. அது வந்து இது ஒரு கான்ஃபிடன்ஸ், ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்குதுங்கிறாப்புல. அவருக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தா வச்சுக்க வேண்டியது, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது.
ம் ம்
ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்குது அது அவருக்கு.
ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து இதில் தான் இருக்குதா?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று இருக்குண்டா அவன.
சரி ரைட் ஓகே.
ஆ புழுகாண்டிக்கு பொயில இருக்கும், நம்ம ஆளுக்கு இது மயில் இருக்கு.
இது ஆ இல்லை அவங்க கூட்டணியை பற்றி ஒரு பேசுறாரு. இந்த கூட்டணியை பற்றி நம்ம விரிவாக ஏற்கனவே பேசியாச்சு.
ம் ம்
திமுக வந்து பாஜக கூட கூட்டணி வச்சதா? ஆமா வச்சது. வச்சதோட சூழல்
முத முதல்ல இந்துத்துவா உள்ள கூட்டு வந்ததே ஜெயலலிதா தான்.
அந்த அம்மா தான் வச்சிருக்குமா வச்சிருக்குமான்னா திமுக முதல்ல கூட்டு வரல, இந்த அம்மா தான் முதல்ல கூட்டிட்டு வந்தது.
ம்
வாஜ்பாய் ஒன்றும் இல்லைங்க, வாபஸ் வாங்குறாங்க ஆதரவை. வாபஸ் வாங்கினோடனே அன்னைக்கு வாஜ்பாய் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன?
என்னது
எப்பாடா இன்னைக்கு நான் நிம்மதியா போய் தூங்குவேன். இது வாஜ்பாய் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு. யாராவது நீங்க யோசிச்சு பாருங்க, ஒன்றியத்துல ஆட்சியில் இருக்கிறவ கூட்டணி கட்சி வாபஸ் வாங்கிருச்சுன்னா வருத்தப்படுவாங்களா, கோவப்படுவாங்களா, இல்ல இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்களா? இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னான்னா அந்த அம்மா அந்த கூட்டணி எந்த லட்சணத்துல ட்ரைவ் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய அரசியல் நாகரிகம் எப்படி இருந்திருக்குதுன்னு பாருங்க.
டார்ச்சர் டார்ச்சர் பண்ணிருக்காங்க, டார்ச்சர்.
ம் அவர் அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் எப்போ ஆடா நான் நீ போய் நிம்மதியா தூங்குவேன்டா சாமி, இன்னைக்கு நைட்டு நான் நிம்மதியா போய் தூங்குவேன். அப்போ இந்த லட்சணத்துல வந்து ஒரு அரசியல்வாதி இருந்திருக்கிறாங்க அப்படின்னா இது வந்து பெருமையா வேற சொல்றது. சரி அதை விடுங்க.
அது அது மட்டும் இல்லை,
கூட்டணியை விட்டு ஏன் முடிச்சாங்க?
யாரு
வாஜ்பாய்க்கு ஆதரவு கொடுத்தாங்கல்ல, வாஜ்பாய்க்கு கொடுத்த ஆதரவை எதுக்கு ஜெயலலிதா அவர்கள் முடிச்சாங்க?
எதுக்கு
திமுக ஆட்சியை கலைக்கலன்னு. திமுக ஆட்சியை கலைக்க சொன்னாங்க, அதெல்லாம் கலைக்க முடியாது அப்படின்னு சொன்னனால அவங்க வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. அதான் நடந்தது. ஏன் இப்படி ஒரு டிமாண்ட் எவனாவது வைப்பானா? கூட்டணி கட்சி இப்படி ஒரு டிமாண்ட் வைக்குமா? அப்ப நீங்க யார் கூட கூட்டணி போறீங்க அப்படின்னா ஒரு பேச்சுவார்த்தை போகுதான், பார்த்துக்குங்க.
யாரு
விர்ச்சுவல் வாரியர்ஸ் கவனத்திற்கு. ரைட்.
இல்ல இது ஏதாவது பேசுறோமே, ஒரு ஒரு அறிவு இருக்குதா நம்மளுக்கு?
ம்
பொது அறிவு எதுவுமே எதுவுமே அதெல்லாம் விடு, அதெல்லாம் வந்து பாக்குறது இல்ல.
தயவு செஞ்சு இதை கை கீழே சரி பேசு. ஆ.
எதிர்த்தாப்புல உட்காந்துருந்துருக்கவன் ஒரு சங்கி அப்படி சொல்லக்கூடாது, ஒரு பத்திரிகையாளர்.
ம். ஆ, ஆமா.
பத்திரிகையாளர் இருந்தா கூட ஒரு சங்கியா கூட இருக்கலாம் அவரு, ஓகேவா?
இல்ல அவரு கொஞ்சம் சாஃப்ட்டா எது ரொம்ப எதிர்கேள்வி கேட்காம மெயின்டெயின் பண்ணுவாரு.
அவன் அந்த ஆளுக்கு இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவன்கிட்ட போய் நின்றுட்டு இல்ல மேடம் மேடம் வைக்கவே இல்லையே அப்படின்னா பொழிச்சும் துப்பி போட்டான் அவன்.
ம். இல்ல நான் என்ன சொல்றேன், அவர் வந்து சாஃப்ட்டா கொஸ்டின் கேட்பாப்புல, ஒன்னும் ஹார்டா இது பண்ண மாட்டாரு. எல்லாம் ஓகே, விமர்சனம் இருக்கு.
அதுக்கு அதுக்கு பார்த்தா சாப்பிட்டு சங்கி
இல்ல இல்ல அது விமர்சனம்லாம் நமக்கே இருக்கு. ஆனா அவர் வந்து ஒரு பத்திரிகை துறையில ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உண்ட ஆளு. அப்ப யார் யார் கூட்டு வச்சிருக்காங்க, என்ன என்ன பிரச்சனை எல்லாம் அவருக்கு தெரியும்ல. அப்படியா எத்தாப்புல உட்கார வச்சுக்கிட்டு ஆ மேடம் ஜெயலலிதா வைக்கலையே அப்படின்னா, அல்ல நான் என்ன கேட்கிறேன், அவர் என்ன வந்து பனையூர் பண்ணையாரா, நீ எது சொன்னாலும் ஆ அப்படிங்களா ஓகே அப்படின்னு மண்டையாட்டி விடு.
இல்ல உங்க மாமனாரா, இல்ல உங்க மாமனாரா எது கேட்டாலும் ஆமா சாமி போட்டுட்டு, இல்ல உங்க அம்மா அப்பாவா ஈஸியா எது கேட்டாலும் நான் ஈஸியா ஏமாத்திட்டு வர மாதிரி.
இல்ல வந்து புச்சட்டி ராஜ இல்ல எது கேட்டாலும் நீங்க அதெல்லாம் புச்சட்டி ராஜ்மோகன் நம்புவாப்புல, விஜய் நம்புவாப்புல, புஷியானந்த் நம்புவாரு, அவ்வளவுதான்.
ம்
ஜான் ஆரோக்கியசாமி கூட நம்ம பேசாலும் நம்ப மாட்டாரு.
ஒருவேளை
இல்ல இல்ல நீங்க நான் அவருலாம் அவங்க மாமனார்லாம் இருந்தாலும் மதிக்கவே முடியாது.
ம் மச்சான் சொல்லுவா அப்படியா, உங்க ஃப்ராடுங்க உன் மேல கேஸ் போட போறேன் லூசு பையன் சொல்லுவாரா?
ஏன்னா மதிச்சிருந்தாருன்னா அது ஒரு லூசுங்க அப்படின்னு காசு எடுத்து வேற செலவு பண்ணிக்கிட்டு இருக்கான், ஒரு அறிவும் தெரியாது அப்படின்னு.
இல்ல ஒருவேளை இந்த விஜய் இந்த ராஜமோகன் இந்த புஷிலாம் நம்புறாங்கன்னு சொல்லல, ஒருவேளை ஒசரத்தை பார்த்து பயந்துட்டாங்களோ?
ம் ம் ம்
ஒசரமா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், ஒசரமா இருக்கிறவன் ஆண்மை மிக்கவன், ஒரு கம்பீரமானவன் அப்படின்னு நினைச்சு பொது புத்தியில மயங்கிட்டாங்களோ?
ஒரு வேளை இருக்கும், இருக்குமா இருக்கும். ம் இருக்கும் இருக்கும்.
எது சொன்னாலும் நம்பிடுறது.
ஆமா,
ஐயா அவரு ஆறடி பாஜா ஆஜாகு பானு, அவர் எது சொன்னாலும் அந்த மாதிரி நம்பிட்டாங்க போல இருக்கு.
அவரு சொன்னா அது சரியா தான் இருக்கும். அவரு சொன்ன இப்ப இவன் வந்து இன்னொரு ஒரு கூத்து நடத்தினானுங்க. அதுலயே வந்து அவரு கேட்குறாப்புல, ஏன் இப்ப ஆட்சி எப்படி போங்கிறீங்க, டிஎம்கே தான் ஒரே எதிரிங்கிறீங்க, அந்த கட்சி பெரிய கட்டமைப்பு கொண்ட கட்சி, அவ்வளோ வேலைகள் பார்க்குறாங்க, அதிமுக அவ்வளோ கட்டமைப்பு இருக்குது, நீங்க என்ன களத்துக்கே வரலையே, எப்படிங்க ஜெயிக்க போறீங்க அப்படின்னா, மக்கள் சந்திப்பு விரைவில் இருக்கு, மக்கள் சந்திப்பு விரைவில் இருக்குங்க. என்னையா மக்கள் சந்திப்பு? ஒன்றும் இல்லை, சொந்த கட்சியினுடைய ஐடி விங் கூட்டம், அதுக்கு வந்து ஜூம் கால்ல இருந்து கனெக்ட் ஆகுறாரு பனையூர் பண்ணையார்.
நேற்று ஒரு தகவல் படிச்சேன்ல, இது வரைக்கும் வந்து இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சா அரசியலுக்கு வந்து, இது வரைக்கும் பதிமூணு மணி நேரம் தான் தரையில இருந்திருக்காப்புல.
என்னது? ம் ம் ம்
வீட்டை விட்டு வெளியில வந்து நின்னது ஒன்லி தேர்ட்டின் ஹவர்ஸ் விஜய்.
ம் ம்
இதுதான் கள போராளி.
இல்லை, நான் நான் இன்னும் சிம்பிளாக கேட்குறேன், உங்க ஆளுக்கு ஓசிடி பிரச்சனை இருக்குன்னா எதுக்கு கட்சி ஆரம்பிக்கணும்? ஓசிடி அதான் ஏன் ரொம்ப சுத்தமாக பையன்ல ஓசியில் வாங்கி திங்கிறது, அது சீமானுக்கு இருக்கிற பிரச்சனை.
அப்படின்னா ஓசியில வாங்கி திங்கிறதா? அப்சசிவ் அப்சசிவ் கம்பல்சன் டிசார்டர்.
டிசார்டர் அதே தான் அதே தான் அதே தான். அதான் சும்மா அந்த ரொம்ப சுத்தமாக இது பண்ணும், அது உங்களுக்கு வந்து அது ஒரு டிசார்டர்.
ம் அதே ஒரு இருக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும் ஒரு நோய் இருக்குது,
அப்புறம் ஏன் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு கேட்குறேன் நான்.
அது கரெக்டு தான்.
கட்சி ஆரம்பிச்சுன்னா பத்து பேர் பதினஞ்சு பேர் சூழ நிற்க தான் செய்வாங்க. உனக்கு பின்னாடி வந்து ஒரு கிரேஸ் இருக்குன்னா அவங்க பின்னாடி வரத்தான் செய்வாங்க, கூட்டம் கூடத்தான் செய்யும். அதுக்கு அவ்வளோ ஓசிடி இருக்குன்னா ம்
நீ வர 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 பழகிற ராஜா, அது நீ வந்து ஒரு பத்து ரூபா வெளில வந்தீங்கன்னா ஆமா இவன் ஒருத்தன் அப்படின்ட்டு போயிடுவாங்க.
ம் அவ்வளோதான்
ஒரு பத்து ரூபா வந்து காமிச்சு மூஞ்ச காமிச்சுன்னா இதாயிடுவாங்க.
அவ்வளோ முன்ன வேலை முடிய போகுது.
பயப்படாத, அதான் ஒன்றும் பயப்படாத, பத்து வாட்டி வந்து எஞ்சி போ.
ஆ இல்லை, இதை தவிர வேற என்ன ரீசன் இருக்குது? இல்லை சொல்லி யோசிச்சு பாருங்க.
ம்
ஐடிவிங்கிற கூட்டம் கூட்டம் சேர்ந்துரும், நம்மளை வந்து பின்னாடி போட்டு ஈயா முடிச்சிருவாங்கன்னு தான் வர மாட்டேங்கிறீங்க.
அதுல ஜூம் கால கனெக்ட் ஆகுறாரு.
இல்ல குருமூர்த்தி டைம் சொல்லலையா இன்னும்?
ஒருவேளை பணிக்கிறது எதுவும் சொல்லலையாங்கிறது தெரில. நான் அதுவும் ஓடிக்கிட்டு இருக்குது.
பணிக்கர
ஆமா ஆமா, ஜோசியக்காரர் ஒருத்தர் பிடிச்சிருக்காங்களாம். அனைத்து விதமான முடிவுகளும் ஒரு கன்சிடரேஷன் போகிறதாக ஒரு தகவல்.
அப்படியா? இது வேற போகுதா?
ஆமா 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 ஆமா, இது வேற ஒரு சைடு போகுதான்.
மூட நம்பிக்கையெல்லாம் இருக்கப்ப இப்ப பெரியாரை பத்தி, பெரியாரை கொள்கை தலைவர்.
ஆஹ் மூட நம்பிக்கைன்னு சொல்லாதீங்க.
ஆ
அமைச்சர் கேட்டாரு டென்ஷன் ஆயிடுவாரு. உங்களுக்கு அது மூட நம்பிக்கை, அவர்களுக்கு அது நம்பிக்கை.
தம்பி அவங்கள
அமைச்சர் அமைச்சர் டென்ஷன் ஆயிடுவாரு, பேசாதீங்கன்னு சொல்லிட்டேன் நானு.
தம்பி அப்படி கிடையாது.
எப்படி கிடையாது?
ஆல்ரெடி வந்து அவங்களுக்குள்ள ஒரு டீலிங் திமுக ஆட்சி அமைச்சது மக்கள் இருக்கிறாங்க.
ம் ம்
நீ பெரியாரை கொள்கை தலைவர் மாற்று அரசியல்னு பேசுறீல்ல, ஜோசியம் பார்த்தா எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டு இருக்கிறே நீ.
ம் சொல்றாங்க. விர்ச்சுவல் வாரியர்ஸ் கவனத்திற்கு, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
ம்
பாத்துங்க, உங்க அண்ணன் வந்து அவரா யோசிச்சு அப்படி இப்படி ட்ரிக்ஸ் பண்ணி அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டாப்புல. நம்பிக்கிட்டே இருங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இருபத்தாறுல தெரியும் என்னன்னு. சரி, அது இப்போ அது ஒரு பக்கம் இருக்குது. எதுக்காக வரலைங்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும். ஓசிடியா இருக்கலாம். ரெண்டாவது ஒரு நாள் ஷூட்டிங் தான். இதை விட கட்சியினுடைய ஐடிவிங்க விட உங்களுக்கு ஷூட்டிங் முக்கியமானதா நீங்க கன்சிடர் பண்ணலாம்.
ஆமா தம்பி, இப்ப கூட இந்த ஏதோ மாவட்ட செயலர்லாம் கூட்டம் நடத்தினாங்களா, அது கூட வரலையாமே.
அதுக்கும் வரல.
என்ன ஷூட்டிங் முக்கியம் இல்லடா, இரநூறு கோடி போட்டு படம் எடுக்கிறாங்க, முந்நூறு கோடி போட
ஆ Tamilnadu தலையெழுத்து எப்படி போனா எனக்கு என்ன, கட்சி தலையெழுத்து எப்படி போனா எனக்கு என்ன?
முந்நூறு கோடி ஷூட்டிங் அவன ஆயிரம் கோடி விட்டுட்டு வந்தேன்னு சொன்னாப்புல, எங்க விட்டு வந்தாப்புல?
ஆ ம் எங்க விட்டு தெளிவா இருக்கிறேன்.
படத்தை நடிச்சுதான் இருக்காப்புல.
நான் இப்ப தெளிவா கேட்கிறேன். இன்னைக்கு கட்சியினுடைய உன் சொந்த கட்சி அது, அதனால லாப நட்டம் மக்களுக்கு கிடையாது. உன் சொந்த கட்சி, அதுல லாபமோ நஷ்டமோ உன் கட்சிக்காரனுக்கு. அந்த கட்சி மீட்டிங்கே நீ வரமாட்டேங்கிறியே. நாளைக்கு நீ ஜெயிச்சு நடக்க போறது இல்ல பாம், ஒரு கற்பனை அஸ்துங்கன்னு ஜெயிச்சிட்டாப்புல. ஜெயிச்சினா நாளைக்கு இன்னொரு படம் பண்ண மாட்டேன்னு என்னப்பா நிச்சயம்?
தம்பி முதல்ல ஒரு கலை
இல்ல வெளில வர மாட்டேன் வருவேன்னு என்ன நிச்சயம்?
நேற்று அன்னைக்கு பண்ணாப்புல இல்ல, அதாவது அவ வீட்டு செவுரு வந்து பத்து அடி பதினஞ்சு இருபது அடி இருக்குது, அது மேலே ஏறி நின்றுட்டு நான் தலைகீழாகத்தான் குதிக்க போகிறேங்கிற மாதிரி மேலே ஏறி நின்றுட்டு வணக்கம் போடுறான்.
ம் ம் இப்படி கை கட்டி இப்படிட்டு இருக்காரு.
எங்க எதிராக கத்துக்கிட்டீங்க இதெல்லாம்?
அதான் இதை செய்யறதுக்கு வந்து ரஜினிகாந்த் இருக்காரு, அவரு நடிகர், அவர் அதை செய்வார்.
இல்ல இல்ல இந்த வேளமனை கிட்ட ஒரு ஏணியை போட்டு ஏறி ஓ செவுத்தி மேல நின்றுட்டு இப்படிங்கிறான் ஆளு.
இல்ல இல்ல அவரு அதை செய்வார்.
ஏ கீழே வந்து பாக்குறது அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கிற நீ இல்ல கேக்குறேன்.
இதுல வந்து அந்த ஐடி அந்த IT wing கூட்டத்தோடைய இது ஒரு நடந்த சம்பவம், பேர் சூட்டு விழா நடத்திருக்காங்க. விர்ச்சுவல் வாரியர்ஸ் பேரெல்லாம் நம்ம நல்லா நல்லா தான் வைக்கிறீங்க. என்ன வேலை நடக்குது அது இல்ல கேள்வி.
எல்லாமே விர்ச்சுவல் தான்,
வாரியர்ஸ் மட்டும் இல்ல, உன் கட்சியே விர்ச்சுவல் தான் ராஜா.
எல்லாமே விர்ச்சுவல் தான். கட்சி ஆரம்பிச்சது விர்ச்சுவல் தான், அறிக்கை விடுறது விர்ச்சுவல் தான், போராடுறது விர்ச்சுவலு, கட்சியே விர்ச்சுவலு, ஆட்சி அமைக்கிறது விர்ச்சுவலு.
விர்ச்சுவலு விர்ச்சுவலு கட்சியே விர்ச்சுவலு, அரசியல் விர்ச்சுவல்.
அப்படியே போ.
உனக்கு ஒரே இதுதான் சீமான் தான். ஓகேவா? ஏன்னா அவன் கட்சி விர்ச்சுவலா தான் இருக்கு, உன் கட்சி விர்ச்சுவலா தான் இருக்கு. அவனுக்காவது வந்து வெளில கிள்ள போராட கீராட்டம்னு நின்று பழக்கப்பட்டவங்க. உங்க ஆளு எங்க பின்னங்கால் பிடர் கூட ஓடுறாங்க.
யாரு ஒரு தேர்ட்டின் ஹவர்ஸ் வெளில இருக்கான்னு சொன்னான்ல, அந்த அளவு ஒரு பதினேழு மணி நேரம் வெளில இருப்பான்.
ஆ அவனுக்கு
செவன்டீன் ஹவர்ஸ் அவ்வளவுதான்.
இல்ல, நான் என்ன சொல்றேன், அவனுங்களாவது வெளியில சும்மா உண்டியல் குலுக்கிறதுக்கு திறநீர் திருடுறதுக்காவது கூட்டத்தை கூட்டுறானுங்க. இந்த ஆள் அப்படி என்ன பண்றாங்க? நான் இவன் அதுக்கு கூட வர மாட்டேங்கிறானே, அது இல்ல பிரச்சனை. இப்போ இருக்கான்ல சட்னி ராஜ்மோகன் இருக்கான்ல, அவன் ஏதோ ஒரு ஒரு வீடியோ பாட்காஸ்ட், தேங்காய் சட்னி ராஜ்மோகன் தான் ஒரு வீடியோ பாட்காஸ்ட் செட்டப்ல உட்காந்துட்டு டிஎம்கே ஐடிங்க பத்தி வந்து ஒரு விமர்சனம்லாம் இருக்கிறது, ஆபாசங்க இருக்கா அதான் இருக்குது.
ம் தேங்காய் சட்னி, தேங்காய் சட்னி
அதுக்கு வந்து திமுக தரப்புல இருந்தோ ஐடி விங்ல இருந்தோ பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவசியம் அவங்க சீமானுக்கே பதில் சொல்றது இல்லை.
தேவையில்லை, அவனுக்கெல்லாம் போய் என்ன அவனுக்கெல்லாம் என்ன பேசிக்கிட்டு
அதான் சொல்றேன், அது உனக்கு ஏன் பதில் சொல்ல போறாங்க? நீ வந்து உன்னோட ஓட் பேங்கை ப்ரூஃப் பண்ணி அப்புறம் வந்து ஜெயிச்சு எதிர்கட்சி ஆகி
நீ வா வந்தீங்கன்னா நீ பேச மாட்ட.
வ- வரமாட்ட. அப்படி வந்தீங்கன்னா வேணா ரிப்போர்ட்டல் கொடுப்பாங்களா இருக்கும். ஆனா அவங்க ரிப்போர்ட்டல் கொடுக்க மாட்டாங்க. அது ஆதரவு நிலைப்பாடுல இருக்கும் போல.
வே மாப்பு வேலை வேற இருக்கு மாப்பு. என்ன மாப்பு இதெல்லாம் பேசிட்டு உட்காந்துருக்க முடியுமா?
இவையெல்லாம்
மாப்பு என்ன டீல் பண்ணிட்டு இருக்கு? உச்ச நீதிமன்றம் ஒரு துணை குடியரசுத் தலைவர் ஆளு ஒன்றியம் டீல் பண்ணிட்டு இருக்கிறான்.
ஆளுநர் ஒன்றியம் அந்த ரேஞ்சுக்கு.
ஒன்றரை ஓட்டு கூட இல்லாத என்னத்தை பேசிட்டு இருக்குது?
இந்த சமீபத்துல ஒரு கட்டு வந்து வைரல் ஆச்சு. இந்த லப்பர் பந்து படத்துல வந்து தினேஷுக்கும் அந்த ஹீரோக்கும் ஒரு செக்மெண்ட் இருக்கும். அது வந்து இவர் நம்பால் ஜென்சன் கேட்பாப்புல, என்ன மாப்பிள்ள நீ சண்டை போடுவேன்னு பார்த்தா நீ பாட்டுக்கு சாவி எடுத்து வந்துட்டு இருக்க அப்படின்னு. ஏ சும்மா இருடா, ஏதோ மூத்திர சந்தைக்குள்ள நின்னு பேசுற பயல்கிட்ட போய் சரிக்கு சமமா சண்டை விட்டு அவ்வளவுதான் உன்னெல்லாம் டீல் பண்ணுவாங்க. சரியா? நான் என்ன கேட்கறேன்னா, அதுக்கு வந்து உனக்கெல்லாம் டீலிங் அவ்வளவுதான், உனக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது,
இப்படிலாம் இப்படிலாம் ஒதுக்கலாமா? இது வந்து ஒதுக்குதல் ஆவாத ஆவாது.
ஆகாது, உன்னெல்லாம் அப்படிதான் டீல் பண்ண முடியும்.
முட்டாளை நிராகரிப்பது வந்து நல்ல விஷயம்.
ஆனா ஏன் இது ஆனா ஏன் இது இப்ப எடுத்து போட்டு பேசுறோம்னா, சொல்றவனுக்கு ஒரு லட்சணம் இருக்கணும்ல, சொல்றவனுக்கு ஒரு கூறுபாடு இருக்கணும்ல.
முட்டாள் கூட பேச முடியாது.
ஆஹ் அந்த ஐடி ஆபாச பேசுதுன்னா இப்ப அதை கொஞ்சம் ப்ளே பண்ணி விடுங்க.
ஏன்
என்னெல்லாம் பண்ண அதை சொல்லு.
நான் ஃப்ளர்ட் பண்ண என் என் ஃப்ரெண்டோட தங்கச்சி காலேஜ் படிக்கிற
யாரு?
பேரு எத்தனை வாட்டி பாத்திருக்கேன் என் தங்கச்சிய?
ஒரு வாட்டி தான்.
ஒரே வாட்டி பார்த்துட்டு ஒரே வாட்டி மெசேஜ். மன்மத குஞ்சி உன் நினப்புல. என் தங்கச்சிக்கு நீ என்னென்ன மெசேஜ் அனுப்பிச்சியோ அதை அப்படியே படி.
சந்தோஷ் என் என் குழந்தைக்கு என்.
நீ இப்ப படிக்கலன்னா நான் இப்ப போலீஸ் கூப்பிடுவேன்.
சார் யாருன்னு தெரியுதா? அரவிந்த் சாமி.
இவனை தானே புடிச்சிட்டு போனாங்க நீ போலீஸ்.
ஆமா, அரவிந்த் சாமி வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு, ஒரு வீடியோ பாட்காஸ்ட் மாதிரி அவர் ஒரு இதில் உட்காந்து பேசுறாரு. இப்போ நடிகர்கள் அரசியல் பற்றி என்ன அப்படிங்கிறப்போ அவர் ஒரு தெளிவான ஒரு விஷயத்த சொன்னார். பாயிண்ட் ஆஃப் வியூ எனக்கு பர்சனலாக பிடிச்சிருந்தது. நடிகர்கள் வந்து வராங்க, எல்லாம் செய்கிறாங்க, வரணும்.
என்ன எல்லாத்துலயும் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், கேதர் பண்ணிட்டு தான் வரணும்.
இப்போ வந்து ஒரு பப்ளிக் பாலிசி இருக்குது, அந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஒரு பப்ளிக் பாலிசியை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், அதை நீங்கள் எப்படி வந்து ஃபார்ம் பண்ணுவீங்க, எப்படி டிரைவ் பண்ணுவீங்க, உங்களுக்கு அதை பற்றி என்ன நாலேஜ் இருக்கும், அதை எப்படி கொண்டு போவீங்க.
டிரைவ் பண்றீங்க.
உதாரணத்துக்கு நான் முதல்வர் திட்டம் வந்தது. நான் முதல்வர் திட்டத்தால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டாங்க. நூலகம் கட்டினாங்க, நூற்றாண்டு நூலகம், கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை இந்த சாட்டை ரெமி மார்ட்டின் மாமா பயலும் இவன் சீமாரெல்லாம் எப்படி பேசுனாங்க, அது வந்து காதல் ஜோடிகள் கூடுகிறார்கள், அது வந்து ஒரு பார்க்காக இருக்கிறது அப்படி இப்படின்னாங்க. அங்க ஜெயிச்சு கிட்டத்தட்ட பதினெட்டு பேரா பதினெட்டு பேர் வந்து அங்க படிச்ச அந்த நூலகத்துல இருக்கிற புத்தகங்களை பயன்படுத்தி டிஎன்பிஎஸ்சியில செலக்ட் ஆனாங்க.
இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கணக்கெடுப்புல இருபத்தி ஏழு பேர் பாஸ் ஆயிருக்கிறாங்க யூபிஎஸ்சி எழுதுனவங்க.
ம் ம்
இன்னைக்கு வந்து ரிசல்ட்ல யூபிஎஸ்சில ஐம்பத்தி சொச்சம் ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தஞ்சு பாஸ் ஆயிருக்கு.
ஐம்பத்தி ஏழு பேர்ல ஐம்பது பேர் தேர்வு பெற்றிருக்கிறாங்க.
நான் முதல்ல படிச்சவங்க படிச்சவரே ஃபர்ஸ்ட், Tamilnadu ஃபர்ஸ்ட்.
இது நான் முதல்வன் திட்டத்திலிருந்து. ஆமா ஆமா நான் முதல்வன் திட்டத்துல ஐம்பத்தி ஏழு பேருக்கு யூபிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு பணம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல ஐம்பது பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. அதை நீங்க சொன்ன மாதிரி தலைவர் பிரச்சனை. இப்ப இந்த திட்டம் ஆரம்பிச்சப்போ ஒரு ஐடியாவா சொன்னப்போ நிறைய பேர் வந்து இது எப்படி செயல்படும் அது எப்படி செயல்படும் அப்படின்னாங்க. ஆனா அந்த பப்ளிக் பாலிசி இப்படி கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு அவங்க யோசிச்சு பண்ணியிருக்கிறாங்கல்ல, அதுக்கு ஒரு கொள்கை இருக்கணும், ஒரு நோக்கம் தெளிவா இருக்கணும், ஒரு விஷன் இருக்கணும்.
விஷன்
இதெல்லாம் இருந்தா தான் அதை பண்ண முடியும். ஓகேவா? பெரியாரை பத்தி அவதூறு பேசுறாங்க நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்துல, அது ஆமாங்கிற நோக்குல லெட்டர் பேட் எழுதுறவனுக்குலாம் அந்த கூறுபாடு வராது.
என்ன ஜோசியக்காரனை பாக்குறாங்கிற நீ என்ன அவன் பெரியாரா போய் பேச போறான்?
நான் என்ன கேட்கிறேன், இது வந்து ஒரு நியாயமான கேள்வியா இல்லையா?
ஆமா ஆமா.
இதுக்கு வந்து கடந்து ஒப்பாரி வச்சவன் தான் இப்ப நம்ம விர்ச்சுவல் வாரியர் அரெஸ்ட் ஆனார் இல்லையா?
ஓ, அதுக்குதான் இந்த இதா வீர வீர பேச்சா?
அவரு என் தலைவன் வந்துட்டான், ஏ அரவிந்த் சுவாமி அப்படின்ட்டு இருந்தான். சாரு அன்னைக்கு அவன் போ
இல்ல, அவர் யாரையுமே குறிப்பிட்டு பேசலையே. தலைவன்னா யாரு அப்படிங்கிறது ஜென்ரலான ஒரு
இல்ல அவர் பேசுறது இன்னும் நீங்க நூறு வருஷம் கழிச்சு கூட நீங்க பொருத்தி பார்க்கலாம், நூறு வருஷத்துக்கு முன்னாடியும் பொருத்தி பார்க்கலாம். ஓகேவா? ஏன்னா அதுக்கு முன்னாடி இப்போ ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி நடிகர் வந்தாங்க.
ஒண்ணு. இல்ல இல்ல நான் என்ன கேக்குறேன், இல்ல இல்ல அரவிந்த் சாமி பேட்டி கொடுக்குறாரு, படம் ரிலீஸ் ஆனா பத்து பேட்டி கொடுக்குறாரு, பத்து கேள்வி கேட்கறாங்க, வந்து ஒரு மணி நேரத்துக்கு பேட்டி கொடுக்குறான்.
ம் ம்
அந்த ஆளு பேசுறான், உன் ஆளு பேட்டி கொடுப்பானா?
ம்
அந்த மாதிரி ஒரு ஒரு ரிப்போர்ட்டர் உட்காந்து முன்னாடி பேசுவானா? இதெல்லாம் பேச தெரியுமா? நீ அரவிந்த் சாமி பேசுற கேள்விக்கெல்லாம் உன் ஆள பதில் சொல்ல சொல்லு பார்ப்போம். பயந்துகிட்டு வர மாட்டேங்கிறான் எதுக்கும்.
ஒண்ணு இல்லை, அந்த ஒரு கேள்வி பப்ளிக் பாலிசிஸை டிரைவ் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன டிசைன் பண்றதுக்கு என்ன அறிவு இருக்கு, இதுக்கு மட்டும் ஒரு விளக்கத்தை சொல்லுங்க பார்ப்போம்.
தம்பி, அறிவாளியும் ரொம்ப பேச மாட்டான், முட்டாளும் ரொம்ப பேச மாட்டான், தெரிஞ்சுக்க.
தத்துவம் தத்துவம். அப்படி அரவிந்த் சாமியை கடிச்சவர் தான் இந்த விர்ச்சுவல் வாரியர். கடைசியில் இவர் என்ன அன்னைக்கு சவுண்டுலயே தெரிஞ்சது ப- பையன் எங்கேயா சிக்கும் அப்படி. ஆனா இப்படி கேஸ்ல இவ்வளவு சீக்கிரம் சிக்குவான்னு நான் எதிர்பார்க்கல.
ஏதோ இது கேஸ், ஏதோ ஒரு லேடிஸ் கேஸ்.
ஆமா, அது ஒரு லேடிஸ் கேஸ்ல தான் மாட்டிருக்காப்புல. அதுவும் சொந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல ஃப்ரெண்டோட தங்கச்சிய.
அது மட்டும் இல்ல, அதாவது ஃப்ரெண்ட்ஸ் அது இல்லடா அவன பிரச்சனை, அது இல்ல.
ம் ஆ
அந்த பையன் இன்னொரு கேள்வி கேட்கறான், ஏன்டா என் தங்கச்சி எப்ப பார்த்து எப்ப எப்ப இருந்து உனக்கு தெரியும்?
ஒரு முறை பார்த்தேன் அப்படின்னு.
நீ ஸ்டாக் பண்ற இல்ல நான் மெசேஜ் பண்றேன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பழக்கம் இருக்கணும். ஒரு மெசேஜ் போட ஃபிளட் பண்றேன்னு ஒண்ணு இருக்குடா. அதே போல பார்த்த உடனே நீ வந்து ஃபிளட் பண்ணுவ.
அப்ப அவன் எந்த அளவுக்கு வந்து காஜியா இருந்திருக்கிறான் பாருங்க.
இல்ல காஜி காஜி இல்ல.
ஆ ஆ, இப்ப இதுல நமக்கு பாடம் எடுப்பாங்க, ஒரு தனிப்பட்ட நபர் செய்வதை வைத்து இங்க ஒட்டுமொத்த கட்சி எப்படி. இப்ப இந்த இந்த கான்செப்ட் இந்த ஒப்பீடு மயிரெல்லாம் வந்து திமுகக்கு அதிமுகக்குலாம் பொருந்தாது. ஆஹ் நீங்க அப்பெல்லாம் வந்து ஒருத்தர் பேசிட்டாருன்னா ஏ திமுக மொத்தமா அப்படி அப்படிலாம் பேச தெரியுதுல்ல. அப்ப இப்படிதான் அரசியலுக்கு வந்துட்டு அப்படித்தான் பேசுவாங்க.
ஆமா,
ஆஹ் நமக்கு வாய் இருக்கும்போது பேசிருக்கீல்ல, அப்ப வர்றப்ப அனுபவிங்க. ஆஹ் இப்படியான ஆள்லாம் இருக்கு. இதுல அந்த மகளிர் தினத்தை ஒட்டி பண்ணையார் போட்ட வீடியோ எனக்கு அதுதான்,
என்ன வீடியோ
நீங்க பாதுகாப்பா இல்லை அது எனக்கு தெரியும். ஒவ்வொரு செய்தி ஒரு நாள் வர செய்தியை பார்த்தா பதறுது. ஆமா, ஒரு நாள் வர செய்தியை பார்த்தா மாட்டுறவங்க கூட போக்சோ கேஸ்ல தாவைக்காரன் தான் மாட்டுறான்.
இன்னைக்கு இன்னைக்கு பகல்காமில் நடந்திருக்குது இல்லையா?
ம் ம்
இப்ப நான் நான் பேசக்கூடாது, ஆனா சொல்றேன், Tamilnadu ல வந்து ஒவ்வொரு சட்ட சின்ன பிரச்சனைகள் நடக்கும்போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, முதல்வர் பதவி விலக வேண்டும்னு எல்லாரும் அறிக்கை விடுறீங்க, எல்லாரும் பேசுறீங்க.
ம் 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 ம்
இருபத்தேழு பேர் கொலை நடந்திருக்குது, தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்குது, யாரும் எந்த அறிக்கையும் விடல, யாருமே எதுவும் பேசல.
ம்
ஒரு கண்டனம், ஒரு கண்டனம், ஒரு வீடியோ, ஒரு அறிக்கை.
கப் சுப்புன்னு இருக்காங்க.
இந்த புழுகாண்டிலாம் வெயிட்டிங், புழுகாண்டிலாம் என்ன பேசுறாங்க வெயிட்டிங்.
வெயிட் பண்ணிட்டே இருக்க வேண்டியதா. நீங்க நம்ம கண்டிப்பா பண்ண மாட்டாங்க, நீங்க வெயிட் பண்ணிட்டே இருக்க வேண்டியதா. இப்ப இவன் இவன் என்ன பேசினார் அப்படிங்களா?
இல்ல ஷூட்டிங் ஷூட்டிங் அவனா?
பண்ணையாரு பண்ணையாரு எதுவும் பேச மாட்டாப்ல. அவருக்கு அங்க வேற ஷூட்டிங் இருக்கும், அவருக்கு இதை பத்திலாம் கவலை கிடையாது.
ஓ, அந்த ஷூட்டிங் அது.
ஆமா, அவர் அந்த ஷூட்டிங்ல இருப்பாரு, அவருக்கு அதை பத்தி கவலை கிடையாது. இப்போ இவர் தான் தான் விர்ச்சுவல் வாரியர். இன்னொன்னு ஒண்ணு இல்லை, இப்போ அதை ஃபுல் ஸ்க்ரீன்ல போட்டு விடுங்க அந்த ட்வீட்டை. டிவிகே வந்து வக்ஃபு ரைட்ஸை மீட்டுட்டுதுன்னு ஹேஷ்டேக், ஓகேவா?
ம்,
எதுக்கு போட்டிருக்காங்க பாருங்க.
எதுக்கு
சிக்ஸ் பேக்ஸ் யாரு முதல்ல வச்சா அப்படிங்கிற சண்டை போய்கிட்டு இருக்கு. அதுல வந்து டிவிகே ஃபார் டிஎன் டி இது டிவிகே வந்து வக்ஃபு ரைட்ஸை மீட்டுருச்சு அப்படின்னு. இதுதான் விர்ச்சுவல் வாரியர் பண்றது.
நாளைக்கு சட்டமன்றத்தையும் இதான் பண்ணிட்டு இருப்பாங்க இவ்வளவு. உன் கட்சி என்னடா செஞ்சது சட்டமன்றத்தில் பாருங்க.
அங்க பாரு பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் எவ்வளவு
நான் பாக்ஸ் ஜனநாயகன் கலெக்ஷன் என்ன தெரியுமா உனக்கு? புலி கலெக்ஷன் என்ன தெரியுமா உனக்கு அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க.
தெரியுமா?
இல்ல ஜாலியா இருக்கும். எடப்பாடிக்கும் அவருக்கும் ஜாலியா இருக்கும்.
ஜாலியா இருக்குமா?
இல்ல
நீங்க வேற நாள் போக போக தான் இன்னும் நிறைய விஷயங்கள் வர இருக்குது, பாப்போம். இதுல இன்னொரு விர்ச்சுவல் வாரியர்லாம் இருக்காரு அவரு.
யாரு
ஏய் நான் ஓட்டர் ஐடி வாங்கிட்டேன்டா, இப்ப பாரு என்ன பண்றேன் பாரு அப்படின்னு வீடியோ போட்டுட்டு இருக்காப்புல. அப்புறம் எனக்கு வந்து இந்த காலேஜ்ல சீட்டு வாங்கி கொடுங்க விஜய், நான் உங்களை நம்பி தான் இருக்கேன் அப்படிங்கிறாப்புல. ஆளு விர்ச்சுவல் வாரியர்ஸ்ல ஒவ்வொரு ஒவ்வொரு தரமா தான் இருக்காங்க. இதுல
இவங்கெல்லாம் வருங்கால சட்டமன்ற உறுப்பினர்கள்
வாய்ப்பே கிடையாது. பண்ணையார் அவர்கள் இன்னொரு ஒரு விஷயத்தை தெளிவுபட சொல்லி இருக்கிறார்.
இல்ல? வா தம்பி, எது வேணா நடக்கலாம் தம்பி.
அந்தந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் க அதிமுக கதவு அடைச்சதுக்கு, கூட்டணி கதவு அடைச்சதுக்கு பின்னாடி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் தவெக தான் உறுப்பினரை போட வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறார்கள்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் ஆள் நீக்கப்பட போறாங்களா?
ஆமா, அதுல ஒரு சிக்கலும் இருக்கிறது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நம்ம செலவு பண்ணணும் அப்படின்னு பண்ணையாரிடம் ஒரு மிக மூத்த நிர்வாகி கேட்க போக, அதெல்லாம் என்னால செலவு பண்ண முடியாது, யார் யார் நிக்கிறாங்களோ அவங்கவுங்கள செலவு பண்ணிக்க சொல்லுங்க, கட்சியில இருந்தா அதெல்லாம் இது பண்ண முடியாது, அது அது கட்சியில இருந்தெல்லாம் கால் நான் காசுக்கு கொடுக்க முடியாது, யார் யாருக்கு நிக்கிறாங்களோ அவங்கவுங்க செலவு பண்ணிக்க சொல்லுங்க, செலவெல்லாம் கம்மி பண்ண சொல்லுங்க, கேம்பெயின் எல்லாம் வந்து அப்படி டிஜிட்டலா பண்ணணும், விர்ச்சுவலா பண்ணணும்.
ம், விர்ச்சுவலா செலவு பண்ணுங்க. நீயா கொடு,
விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்காங்க,
நீயா கொடுக்க போற, பிஜேபி கொடுக்க போது உனக்கு என்ன வழிமசுரு அப்படின்னு கேட்பாங்கல்ல
கேட்பானா இல்லையா அப்படின்னு அது நாள் போக போக தான் தெரியும்.
தம்பி. விஜய் வந்து
நேரடியாக பிஜேபியுடன் கூட்டணி போவதற்கும் ஒரு வாய்ப்பு கதவு திறந்து கொண்டிருக்கிறதாம்.
பெரியார் அரசியல் தம்பி, அரசியல் கொள்கைவாதி பெரியாரு. பெரியாரை வச்சுக்கிட்டு நீ வந்து பிஜேபி கிட்ட போன,
இப்ப என்ன அந்த போட்டோவை இறக்கணும் அவ்வளவுதானே? இப்போ போட்டோவை இறக்கணும் அவ்வளவுதானே?
ஆமா ஆமா
போட்டோவை இறக்கிட்டா வேலை முடிஞ்சு போச்சு. இது என்ன ஒரு பெரிய விஷயமா இது? ஆஹ் அவங்க என்ன போய் ஏதாவது மாநாடு அறிவிச்சு இந்த கொள்கையை விலக்கி கொள்கிறோம்னு அறிவிக்க போறாங்களா? இல்லை எதுவும் வந்து விவாதம் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
வருங்க வருங்க,
பிளக்ஸ்ல இருந்து நம்ம போட்டோவை தூக்க போறோம் அவ்வளவுதானே? ஆஹ் இது ரொம்ப பெரிய விஷயம்னு பேசிக்கிட்டு அந்த அந்த அஞ்சு சிலையில இருந்து ஒரு சிலையை நகட்டி வைக்க போறாங்க.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஒரே தமாசு தான். ஸோ இப்படியாக இருக்கிறது. தவெகவில் இருக்கிற விர்ச்சுவல் வாரியர்ஸே உங்களுக்கும் எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும் என்ற நப்பாசையில் இருந்தால் உங்களிடம் சில பல பத்து கோடிகள் இருக்கிறதா என்பதை பாக்கெட்டை தடவி பார்த்து கொண்டு பனையூர் அலுவலகம் செல்லவும்.